Mrs Simi, happy anniversary. இன்னும் 2 மாசத்துல லண்டன்ல மியூசிக் காம்படிஷன் இருக்குன்னு சொன்னல, தூங்குற நேரம் போக மத்த எல்லா நேரமும் வெறித்தனமா பிராக்டிஸ் பண்ணி.
உலகெங்கிலும் வாழ roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அந்தகன் படம், Prasanth நடித்த அந்தகன் படத்தை பார்த்துட்டு இப்போ தான் வந்திருக்கோம். அதை பற்றி உங்ககிட்ட ரிவ்யூ பண்ண போகிறோம். நானும் சிக்கல் தம்பி ஜெயபாலன் சேர்ந்து அந்தகன் படத்தை தியாகராஜன், நடிகர் தியாகராஜன் இயக்கியிருக்கார். அவருடைய மகன் தான் Prasanth நடிச்சிருக்கார். சரி, அப்பா பையன், அவருடைய மனைவி, மகள் இவங்கெல்லாம் தயாரிச்சிருக்காங்க. ஸோ குடும்பமே சேர்ந்து இந்த படம் பண்ணியிருக்கிறதால இது எப்படி இருக்கும், ஒரு குடும்ப படமாக இருக்குமோ என்னவோ அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போய் தேட்டரில் உக்காந்து பார்த்தா, ஆனால் என்னங்க, நம்ம எதிர்பார்த்ததை விட சூப்பராக ஒரு மேக்கிங் வந்து தியாகராஜன் கொடுத்துட்டாரு. உண்மையிலேயே என்னால் வந்து நம்பவே முடியல, இது தியாகராஜன் படம் தானா, Prasanth படம் தானா அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளவு ஒரு சூப்பரான மேக்கிங், குட் மேக்கிங், அருமையான மேக்கிங். கேமராமேன் ரவி யாதவ் இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய பேக் போன்னு சொல்லணும். அதே போல் அந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன், அவருடைய பேக்ரவுண்ட் மியூசிக் ஆகட்டும், பாட்டெல்லாம் 10 நிமிஷம், 5 நிமிஷம், 6 நிமிஷம்னு வைக்காமல் 1 நிமிஷம் 2 நிமிஷம்னு வச்சு பிரமாதப்படுத்திட்டார். சந்தோஷ் நாராயணனையும் நம்ம வந்து ரொம்ப பாராட்டணும். அதே போல் படத்துடைய எடிட்டர் இந்த படத்தினுடைய முதுகெலும்பு மாதிரி அருமையாக பண்ணியிருக்காரு. அவரையும் நம்ம இந்த டெக்னீஷியன்ஸ்கள், அதே போல் பிரபுதேவா ஒரு சாங்கு, சாண்டி மாஸ்டர் ஒரு சாங்கு, இப்படி பிரபலமான டான்ஸ் மாஸ்டர் எல்லாம், கலா மாஸ்டர் ஒரு சாங்கு, பிருந்தா கலா ஒரு சாங் பண்ணியிருக்காங்க. அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து இதுக்கு காரணம், இந்த படம் நீட்டாக ரொம்ப பிரமாதமாக அமைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் வந்து டெக்னீஷியன்ஸும் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டு டேலண்டட் டெக்னீஷியன்ஸ் இந்த படத்தில் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதோட இந்த படத்தில் வந்து கதை என்ன அப்படின்னா, ஆரம்ப கட்டத்தில் ஓப்பன் பண்ணாலே சினிமா பாணியில் சொல்லணும்னா, இந்த பெசன்ட் ரவி வந்து துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு ஒரு முட்டைக்கோசு வயலுக்குள்ளே எதையோ வேட்டையாடுறதுக்கு ஓடுவார். என்னன்னு பார்த்தா அது முயல் வேட்டை.
முயல் வேட்டை போகிறாரு.
அது அந்த முயலை வேட்டையாடிட்டு போகும்போது அந்த முயல் ஓடி போய் ஒரு போஸ்ட் மரத்தில் இடித்து விழும். பார்த்தா அது வந்து ஒரு குருடான கண் பார்வை குறைவான ஒரு முயல். அந்த முயலை தான் இவர் சுட ஓடுறாரு. அது இவர்கிட்டேருந்து தப்பி ஓடிடுது.
அது சுட்டாரா இல்லையா என்பதிலே ஒரு சஸ்பென்ஸை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அது சவுண்டு வருது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, simran கேரக்டர் படி simran வந்து Prasanth கூட நிறைய படங்கள் நடித்திருந்தாலும் அந்த கெமிஸ்ட்ரி நல்ல அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஏங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா கெமிஸ்ட்ரின்னு பார்த்தா ஏதோ வந்து ரெண்டு பேரும் லவ்வர்ஸாக படத்தில் நடிச்சிருக்காங்கங்கிற மாதிரி சொல்லி, அதாவது இந்த படத்துலங்க Prasanth வந்து ஒரு மிகப்பெரிய பியானோ இசை கலைஞன்.
இல்லை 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 லவ்வரா
அவனுக்கு வந்து கண்ணு தெரியாது. அவன் வந்து லண்டனில் நடக்கிற ஒரு காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அது ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதில் போய் கலந்துக்கணுங்கிறது தான் அவனுடைய விருப்பம். அப்படி தான் அவனுடைய கேரக்டர், Prasanth உடைய கேரக்டர்.
ஏன் வந்து குருடா இருக்கிறார், மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார் என்றால் அப்போதான் மக்களுடைய அட்டென்ஷன் அட்ராக்ஷன் பண்ண முடியும், அந்த ஜட்ஜஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு சிம்பதிஸ் கிரியேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காகவே அவர் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமாங்க, இந்த மாதிரி போயிட்டுருக்கிற ஒரு படத்தில் வந்து அவர் படம் ஃபஸ்ட் ஹாஃப் செம விறுவிறுப்புங்க. ஸோ வந்து அந்த காலத்தில் உச்சக்கட்டன்னு ஒரு படம். அந்த படம் வந்து இந்த மாதிரி டிடெக்டிவ் மேட்டரில் எவ்வளோ பிரமாதமான விறுவிறுப்பு இருக்குங்கிறத முதன் முதல்ல காட்டின படம் அந்த படம் தான். அது மாதிரி இன்றைக்கு வந்து இந்த அந்தகன் இருக்குது.
சீட் எட்ஜிங் சஸ்பென்ஷன் சொல்லுவோம். பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி கொஞ்சம் கண்ணசந்தாக்கா அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் வந்து அப்படியே மாறிவிடும். ஏன்னா எந்த இடத்துல வந்து ட்விஸ்ட் வருது, எந்த இடத்துல டேர்ன்ஸ் வருது, முதல் சீனுக்கும் அடுத்த சீனுக்கும் எப்படியெல்லாம் மாறுது என்பதை கொஞ்சம் கவன சிதறல் வந்து விடக்கூடாது என்பதற்காகவே அந்த மியூசிக் ஒவ்வொரு அந்த ஆர்டிஸ்டுகள் வரும்பொழுதும் அவர் தொடர்பான படங்களில் உள்ள மெயின் மியூசிக்கை போகிறார். அப்போ கார்த்திக் வருகிறார் என்றால் அவருடைய மியூசிக் அவர் முக்கியமான படங்கள் பண்ணியிருக்கிறார்ல, கண்ணுக்குள்ளே அந்த மாதிரி சில விஷயங்கள் கொடுக்குறார்கள்.
கார்த்திக் வந்து இந்த படத்தில் சிம்ரனுடைய ஹஸ்பண்டாக நடிகர் கார்த்திகாக நடிச்சிருக்காரு. அசத்திட்டாருங்க, அருமையாக பண்ணியிருக்காரு. அதே போல் simran வந்து என்னப்பா இது அந்த காலத்தில் கதாநாயகியாக நடித்து கிளாமர் கிளாமர் காட்டி ஏதோ காலத்தை ஓட்டிச்சு, இப்போ இது வந்து வயசாகிடுச்சு, இது நடித்து என்ன இருக்க போகுது, இதை எப்படி பார்க்கறது அப்படின்ட்டு போனால் அதுக்கு ஒரு அருமையான கேரக்டரை உருவாக்கி அதில் ஃபிக்ஸ் பண்ணி பொருத்தி வச்சுருக்காரு டைரக்டர் தியாகராஜன். மிக பிரமாதமாக ஒரு வில்லியாக, அதாவது எதிர்பாராத விதமாக அவள் வந்து ஒரு கேஸில் ஒரு மர்டரில் சிக்கிடுறான். யார்? புருஷனையே கொன்ன மர்டரில் சிக்கிடுறான். அது ஏன் என்ன அப்படிங்கிறத படத்தில் ஒரு பெரிய சஸ்பென்ஸாக கொண்டு வந்து இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படிப்பட்ட simran வந்து அந்த கொலையிலேருந்து தப்பிக்க போய் இன்னொரு கொலையை பண்ணி இப்படியெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கும்போது அது அவளுக்கு வந்து மன உளைச்சல் அப்படி இப்படின்னு ஏற்பட்டு அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு இருக்கும்பொழுது அந்த மாதிரியான அந்த ஒரு கேரக்டரில் பிரமாதப்படுத்திருக்கு simran.
நம்ம samuthirakani என்ன செய்கிறாருன்னா, அவர் ஒரு வில்லன் தான் கிட்டத்தட்ட. அவர் வரும்பொழுது முதல் சீனில் பார்த்தாக்கா வேற ஒரு சூழ்நிலை, தவறான சூழ்நிலை.
சன்னான்னு கேளுங்களேன், samuthirakani என்னன்னா அவர் ஒரு இன்ஸ்பெக்டரு. எதிர்பாராத விதமாக சிம்ரனோட அஃபெக்ட் ஆகி சிம்ரனோட தப்பு பண்ணிடுவார்.
கசம் சாவல இருக்கிற. ஆமாம்,
அந்த பண்ணும்போது ஒருத்தர் பார்த்துடுறாரு. அதனால் ரெண்டு பேருமே வந்து அந்த கொலையிலிருந்து தப்பு அந்த பார்த்துடுறாருன்னா புருஷங்காரன் பார்த்துறாரு, கார்த்திக், சிம்ரனுடைய புருஷன் கார்த்திக் எதிர்பாராத விதமாக அவர் கொலையாயிடுறாரு. அந்த கொலையிலேருந்து ரெண்டு பேரும் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுற கேரக்டரில் தான் நடிச்சிருக்காங்க. இதில் samuthirakani இன்ஸ்பெக்டர் ப்ளஸ்ஸு கொலைகாரன், இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு நடித்து பிரமாதப்படுத்திட்டார்.
அந்த கிரைம்
அது வந்து பாத்ரூமில் வந்து அவர் வீட்டு பாத்ரூமில் அவருடைய மனைவி வனிதா கிட்ட மாட்டிக்கிட்டு அவர் ஜட்டியோட ஆஃப் ட்ராயரோட உக்காந்துக்கிட்டு அவர் பேசுகிற அந்த டைலாக்லாம் தியாகராஜன் பிரமாதப்படுத்தி அந்த பஞ்ச் டைலாக்லாம் பண்ணியிருக்காரு. ஐயோ என்னை சுற்றாதம்மா, இவர் துப்பாக்கி எடுத்து அவர் பொண்டாட்டி இவர் சுடு, ஏன்னா இவர் என்ன பண்ணியிருக்காருங்கிறது தெரிஞ்சு போன உடனே அப்போ வனிதா வந்து வனிதானாலே ஏதோ பண்ணியிருக்கோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்போம்.
இல்லை, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லிடக்கூடாது.
ஆனால் வனிதா இந்த படத்தில் சமுத்திரக்கனியுடைய பொண்டாட்டியாக பிரமாதப்படுத்திருக்கு, அருமையாக நடிச்சிருக்கு, ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாகவே.
ஆமாம், 17 முட்டை டெய்லி 17 முட்டை உனக்கு வச்சு கொடுத்ததுக்கு வந்து வேற ஒரு இடத்துல போய் தெம்பை காமிக்கிறதுக்கு அதானே. ஒரு ஃபேமிலி லேடி எப்படி வந்து தன் கணவன் வந்து வழி தவறி தடமாறி போகிறப்போ எப்படியெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணுவாங்களோ அது ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அதே மாதிரி Priya Anand வந்து Prasanth மேலே ஒரு அஃபெக்ஷன் வருது. அந்த மாதிரி ஒரு பார் கேளாக நடிச்சிருக்கிறாங்க. அதை வந்து பிரமாதப்படுத்திருக்கா Priya Anand வந்து இந்த படத்தில் செம க்யூட்டு, செம யூத்ஃபுல். அவள் தான் இந்த படத்துக்கு Prasanth உக்கும் மற்றவங்களுக்கும் எல்லாருக்கும் யூத்ஃபுல்லாக பிரமாதமாக அருமையாக பண்ணியிருக்கா.
KS ரவிக்குமார், ஆமாம், காமெடி டாக்டரு, அந்த கிட்னி உருவுற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும்பொழுதெல்லாம் இப்போ ரியாலிட்டியை கொண்டு வந்திருக்கிறாரு.
அவளுடைய கே சிவகுமார் நல்ல காமெடி கேரக்டர், டாக்டராக வராரு. ஆமாம்,
அதை விட நம்ம இவர் நம்ம Yogi Babu, யோகி பாபுவும் நம்ம
ஆட்டோ டிரைவராகவோ ஊரை ஏமாத்துற ஒரு லாட்ரி சீட்டு விற்கிற கேரக்டரில் Urvashi யா ரெண்டு பேரும் பிரமாதப்படுத்திருக்கிறாங்க.
Urvashi யா அப்பா, அதாவது ரொம்ப ப்ராக்டிக்கல் வேர்ட்ஸு.
ஆமாம்,
அதனால ஏன்னா லேடிங்கிறதுனால அந்த வார்த்தைகள் பயன்படுத்தும் பொழுது இது ஜென்ஸ் பயன்படுத்தா பெரிய சீரியஸாக போயிருக்கும். இதை லேடியாக பயன்படுத்த காமெடியாக கொண்டு போய் அங்கங்கே ஃபிட்டின் பண்ணியிருக்காங்க.
மூத்திரம் விடுறது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஒரு சீன் முழுக்க வந்து Urvashi simran ஐ வச்சு சிரிக்க வைக்கிறது ரொம்ப யதார்த்தமாக இருக்குது, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க.
அந்த வார்த்தையை பயன்படுத்தி.
இதில் முக்கியமாக இப்போ வந்து Prasanth ஐ பற்றி நம்ம சொல்லி ஆகணும்.
ஆமாம்,
Prasanth வந்து இதில் கண் தெரியாத குருடனாகவும், அவனுக்கு கண் தெரியுங்கிற பொழுது அவன் மாட்டிக்கிறத அந்த ஒரு கேரக்டர்கள்லையும், அவன் அந்த கொலையை பார்த்துட்டு தவியாக தவிச்சு அந்த கொலையை யார் பண்ணாங்கங்கிறத போலீஸ் ஸ்டேஷன் சொல்லணும்னு போனால் அங்கே யார் கொலை பண்ணான்னா அவனே இப்போ இன்ஸ்பெக்டராக இருக்கிறதுங்க உள்ள இவர் அதிலிருந்து எப்படா தப்பி வர்றதுன்னு போது நடிக்கிறது.
அது யாரு கொலை பண்ண
இவர் கிட்னியை திருடுறதுக்கு டாக்டரு தயாராகும் போது இவர் மீனாட்சி அம்மனை வந்து உன் கையில் போட்டிருக்கிற அப்படின்னு Urvashi க்கு ஒரு ஐஸ் வச்சு Urvashi வந்து ஐயோ மீனாட்சின்ட்டான் அவன் கிட்னியை எடுக்காதன்னு சொல்கிற போதும் ரொம்ப யதார்த்தமாக வந்து Prasanth பண்ணியிருக்காரு.
Yogi Babu
அவரும் வந்து சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாக்லேட் பாய்ங்கிறது இன்னும் கூட வந்து அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கார் Prasanth. அது மட்டும் இல்லை, அந்த கேரக்டரை வந்து உணர்ந்து அந்த கேரக்டராகவே அலட்டிக்காமல் ஒரு
மாற்றுத்திறனாளி
ஹாலிவுட்டு ஹீரோ மாதிரி நடிச்சிருக்காரு. அருமையாக ஒரு குருடனா உண்மையான குருடன் எப்படி நடிப்பாங்கிறதையும் காட்டியிருக்காரு. குருடனா நடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது ஒரு டூயல் ரோல் மாதிரி, ஆனால் டூயல் ரோல் கிடையாது, ஒரே ரோலில் ஒரு டூயல் கேரக்டரை பிரமாதப்படுத்தியிருக்கார். அதுக்கான வித்தியாசங்களை காட்டியிருக்காரு. அந்த வித்தியாசங்களை காட்டுற அளவுக்கு நம்முடைய டைரக்டர் தியாகராஜன் அருமையாக டைம் கொடுத்து வேலை வாங்கி பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். அவர் கிட்டத்தட்ட ஒரு சீனியர் டைரக்டர், இயக்குனர், நடிகர், பிரமாதமாக பண்ணியிருக்காரு.
இயக்குனர், தயாரிப்பாளர்,
மொத்தத்தில் இந்த அந்தகன் படம் வந்து
ஃபேமிலியோடு பார்க்கலாம். யார் யார் பார்க்கலான்னு சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து ஜெட்டு வேகம், செகண்ட் ஹாஃப் வந்து போயிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து தியாகராஜனுடைய இயக்கத்தில் பிரசாந்தோடைய நடிப்பில், அதே மாதிரி இந்த பையன் ஆதேஷ் பாலாவை பற்றி சொல்லணும். ஒரே ஒரு சின்ன சீனில் வருவாப்புல, அவர் சிவராமனுடைய பையன்.
ஆமாம், ஆதேஷ் பாலா
அந்த சின்ன சீனில் லாட்டரி சீட்டு Urvashi வாங்கும்போது பண்ணுற அந்த காமெடி வந்து ஆதேஷ் பாலா பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல. அதுக்காக ஆதேஷ் பாலாவை பண்ணணும். இன்னொருத்தர் வந்து இந்த பிரியா ஆனந்தோடைய அப்பாவாக பாரில் வேலை செய்கிற மாதிரி ஒருத்தர் வழுக்கத்தலை வராரு, ஒரு சீனியர் மேன். அவரும் வந்து யதார்த்தமாக நடிச்சிருக்காரு. அவர் இந்த படத்துக்கு தான் புதுசு. அவர் வந்து ரிட்டையர்டு சீனியர் சிட்டிசனு. அவர் பார்க்கில் வந்து ஒய்எம்சி இது ஜீவா பார்க்கில் வந்து என் கூட வாக்கிங் வருவார். அந்த மேன் வந்து அருமையாக நடிச்சிருக்காருங்க. தியாகராஜன் ஒரே ஒரு ஷாட்டில் மட்டும் முகத்தை கட்டுறாரு, பிரமாதம். தியாகராஜனுடைய இயக்கம் உண்மையிலே பெரிய பெரிய இயக்குனர்களை எல்லாம் வந்து மிரட்டுகின்ற அளவிற்கு அவர்களுக்கு சமமான ஒரு டெக்னிக்கலை பிரமாதமாக பண்ணியிருக்காரு.
இல்லை, தாண்டி தாண்டி
ஒவ்வொரு ஷாட்டும் அருமையாக லட்டு மாதிரி இருக்குது. அந்த பில்டிங் ஆகட்டும், அந்த இன்டீரியர் போர்ஷன்ஸில் ஒர்க் பண்ணும்போது, வீட்டுக்குள்ளே ஒர்க் பண்ணும்போதாக இருக்கட்டும், அருமை. அதுவும் ஒரு நடிகர் இன்னொரு நடிகரை வேலை வாங்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சீனியர் நடிகர்களை வேலை வாங்கும்போது கார்த்திக்கெல்லாம் வேலை வாங்குறது, ஏன்னா அவர் சீனியர், அவரை வந்து பிரமாதமாக வேலை வாங்கியிருக்கார்.
இல்லை, ஒரே காலகட்டத்தில் தான் இவங்கெல்லாம்.
ரொம்ப அருமையாக காமெடியாக நகைச்சுவையாக நல்லா பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
ஸோ மொத்தத்தில் வந்து அந்தகன் வந்து நல்ல படம் தான், எல்லாருமே பார்க்கலாம்.
நல்ல படம், குடும்பத்தோட நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு.
ஏன்னா ஆமாம், ஒரு என்டர்டெய்னராக இருக்குது. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு என்டர்டெய்னர் பார்த்த மாதிரி இருக்குது. அதனால் தப்பு கிடையாது. ரொம்ப நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
இல்லை, திரைப்படம் என்பது ஊர் உலகத்தை மறந்து உட்கார்ந்துருக்கணும்.
ம்
இது ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பத்தோடு போகிறவன் மகிழ்ச்சியாக இருக்கணும். வர்றப்ப வெறுப்பை ஏற்றிட்டு வரக்கூடாது. அதெல்லாம் செய்ய முடியாத அளவுக்கு பக்காவாக உட்காந்து குடும்பத்தோட பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே உட்காந்து பார்க்கக்கூடிய படம். இந்த வாரத்துக்கு வந்த படங்களில் ஒரு பெஸ்ட் படம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு.
ஆமாம், ரொம்ப நாளாக நம்ம வந்து படம் பார்த்து படம் பார்த்து ஒன்றில் இதில் வந்து ஒரு பொழுதுபோக்குக்கான அத்தனை விஷயங்களையும் வச்சுருக்காரு, அருமையாக வச்சுருக்காரு.
ஏன் தாமதம்னா
அதனால் இந்த படத்தை நம்ம எல்லாருமே பார்க்கலாம்.
ஏன்னா ஹீரோ சின்னதான் சூப்பர்மேன், அந்த பெரிய அடிதடி அப்படிலாம் இல்லாமல் அடி வாங்குறாரு.
ம்
அடி கொடுக்கறதுக்கு பதிலாக அதை எப்படியெல்லாம் ஒரு ஜுடிஷியலாக ஹேண்டில் பண்ணணுமோ அதை அழகாக ஆர்டிஸ்டையும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, டைரக்டரும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ஃபுல் கோஆர்டினேஷன் கோஆப்ரேஷன் நல்லா. எதுக்குமே காரணம் இல்லாத காரியங்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லா காரணங்களும் தெளிவாக வெளியே வரப்போ சொல்லப்பட்டு விட்டது. அந்த பிரபுதேவா கூட நடிக்கிற அந்த பாடல் ரொம்ப நல்லா க்ளீனாக நல்லா கொடுத்துருக்காங்க.
ம்.
So totally this pure entertainment, successful என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு
ஸோ அந்தகன் வந்து எந்த விதத்துலேயும் நம்ம படம் பார்க்க போனால் நம்மளை வந்து அது இரிட்டேட் பண்ணலை.
குறை வைக்கல.
ஓகே, மீண்டும் அடுத்த திரை விமர்சனத்தில் சந்திக்கிற நேயர்களே, நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.